ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் மிக முக்கியமான விஷயத்தை சொல்ல வந்தேன். யாரிடமும் சொல்லாமல் தனிமையில் அமர்ந்து இப்பதிவை முழுமையாக கேள் தங்கமே. மனதிற்குள் ஆயிரம் கேள்விகள் இருக்கின்றது. வீணாக புலம்பிக் கொண்டிருக்கின்றாய், குழம்பியும் கொண்டிருக்கின்றாய். வீணாக கலங்கி உன்னுடைய வாழ்க்கையை வெறுத்து போய் உள்ளாய். என்ன இந்த வாழ்க்கை என தோன்றும் அளவிற்கு பிரச்சனைகள் சூழ்ந்துள்ளது என்று நீயாகவே எண்ணுகின்றாய். தாங்க முடியாத பிரச்சனைகளை நான் ஏன் குழந்தைகளுக்கு ஒரு நாளும் தருவதில்லை தங்கமே. அவ்வளவு உனக்கு வந்த போதிலும் நீ இன்று வரை என்னுடைய நாமத்தை தான் உச்சரித்து கொண்டிருக்கின்றாய். அதுதான் இந்த அப்பாவின் மகிமை. முதலில் நீ யாருடையவர் என்பதை தெளிவாக தெரிந்து கொள். அந்த தெளிவு உன்னிடம் வந்துவிட்டால் நீ இவ்வளவு கஷ்டங்களையும் இவ்வளவு பிரச்சனைகளையும் நான் வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருப்பேன் என்று நீ நினைக்க மாட்டாய். நீ யார் என்பதையும் யாருக்கு சொந்தமானது என்பதையும் தெரிந்து கொள் தங்கமே. ஒரு அழகான பெரிய பணக்காரியான அதிக மதிப்புள்ள உடையை உடுத்தி ஆடம்பரத்தில் வாழும் ஒரு பெண் ஒரு கன்சல்டிங் செய்பவரை காண சென்றாள். அவரிடம், என் வாழ்வு ஒரே சூனியமாக இருக்கின்றது, எவ்வளவு இருந்தும் வெற்றிடமாக உணர்கின்றேன், அர்த்தமில்லாமல் இலக்கு இல்லாமல் வாழ்க்கை இருக்கின்றது, என்னிடம் எல்லாமே இருக்கின்றது, இல்லாதது நிம்மதி சந்தோஷம் மட்டுமே, என் சந்தோஷத்திற்கு வழி சொல்லுங்கள் என்றாள். கன்சல்டிங் செய்பவர் அவர் அலுவலகத்தை கூட்டிக் கொண்டிருந்த ஒரு பெண்மணியை அழைத்தார். அவர் அந்த பணக்கார பெண்ணிடம், நான் இப்பொழுது பணிப்பெண்ணிடம் எப்படி மகிழ்ச்சியை வரவழைப்பது என்று சொல்கின்றேன், நீங்கள் குறுக்கே எதுவும் பேசாமல் இருங்கள் என்றார். பணிப்பெண்ணோ துடைப்பதை கீழே போட்டுவிட்டு ஒரு நாற்காலியில் அமர்ந்து சொல்ல தொடங்கினாள். நான் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறேன் என்று என் கணவர் பற்றி என்று முழுமையாக அவள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டாள். மகிழ்ச்சி என்பது நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பதில் வாழ்க்கை இல்லை, உன்னால் அடுத்தவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்பதில்தான் இருக்கின்றது. மகிழ்ச்சி என்பது போய் சேரும் இடம் இல்லை, அது ஒரு பயணம்.
அதை ஏற்றுக்கொள்வது அல்ல, அது ஒரு முடிவு. இப்பொழுது உனக்கான வாழ்க்கையும் அப்படிதான் தங்கமே. நீ பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு சொந்தமானவர் நான் மட்டும்தான் என்பதை நீ மனதில் முதலில் நிறுத்தி கொள்ள வேண்டும். உனக்கு சொந்தமான நான் உனக்கு வரும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பார்த்து அமைதியாக இருக்கிறேன் என்றால் அதில் ஒரு அர்த்தம் இருக்கிறது என்று தான் அர்த்தம். நீ மகிழ்ச்சியாக இரு, மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி கொண்டே இரு. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக அமையும். மகிழ்ச்சி என்பது பிறரில் தேடாதே, பிறரை சந்தோஷப்படுத்துவதிலும் உன்னிலும் தேடிக்கொண்டிரு. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கை நன்றாக அமையும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.